விட்டுற போகிற விட்டுற போகிற நல்ல சைஸு. ஏய் சரியான பீஸு. ஏய் தப்புன்னு தூக்கு வலைக்க.
ஓட்ட நிற்கிறாரு தலைவர் வந்து அடிச்ச உடனே.
வெள்ளியா
பொசுக்குன்னு வாய்க்குள்ள போயிடும். அதான்
ஃபுல்லாக ஃபுல்லாக மீங்கிட்டு இருக்குது. ஏய் சரியான பீஸியா.
உடனே உள்ள போயிடுவாரு.
அவசரத்துக்கு அவுக்குற மாரி போட்டுக்குதா பாரு நாய்.
அடி அடி திட்டு, அசிங்க அசிங்கமாக திட்டு.
அவசரத்துக்கு அவுக்கிறது மாரி போட்டுக்குதா பாரு.
நல்லா பார்த்துங்க நண்பர்களே, பெல்லி ஃப்ராக் நல்ல ரிசல்ட்டு, நல்லா சரியான சைஸ்.
இந்த ஒரு மூச்சு மட்டும் ஆகுது வந்துடும்.
ஒரு கிலோ இருக்கும்ல?
ஆ சாலிடாக இருக்கும். எத்தனை போகிறான் நான் மாட்டினேன் நிறுத்திட்டேண்ணா, நிறுத்த புக்கு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
என்னடா கிளம்புதுன்னு பார்த்தா கிளப்பிங்க அந்த அந்த கலங்கில் தான் இருக்குது.
ஆ
லூஸ் விட்டு வேணும்.
என்னையா வலை போட்டு வச்சுக்கிறீங்க?
சரி கொஞ்சம் டைட்டாக இருக்கட்டும், ஓட்டுருமே மீன் பயத்தில் கட்டி வச்சேன்.
ஆ ஆந்திரா ஓட போகுது பார்ட்ரு.
ம் என்ன நண்பர்களை இப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க?
அப்பா எப்படி கட்டிக்கிறேன் பாரு. இங்கே ஒரு இங்கே போவோம் அந்த நூலை.
ஏய் தொத்திக்கிட்டு இருக்குதியா மீன்?
ஆ சரி இரு இரு ஒரே நிமிஷம் மாட்டிக்கிறேன்.
பட்டுன்னு ஏற்றுங்க வலையில்.
சரி இரா இரா.
ஓ my God, வா
ஆமாம், தூக்கி வலைக்குள்ளே விட்ட உடனே டப்புன்னு மூடு வலைய.
நல்ல சைஸ் தான்.
ஆமாம் அன்றைக்கி நான் ஏய்
யோ நீ ஏன் பயப்படுற?
ஆ சோ மூடியா? ஆ அப்படி மூடு டப்புன்னு. நல்லா மூடு வலையை. அங்கே மேலே கேப் இருக்குது பாரு,
இல்லை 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 இல்லை.
ஆள் தான் மேலே லாக் பண்ணிட்டான்.
இங்கே பாரு. வலையை சுருக்கி நல்லா மூடிக்கணும். இப்படி போட்ட உடனே டப்புன்னு எகுறோம்.
வீடியோ எடுத்துட்டியா?
வலைக்குள்ளே இறக்கணுன்னே அங்கே பாரு, கப்புன்னு மூடிடு. ஏன்னா அங்கே அனுபவம் பேசுது, ஏகப்பட்ட மீன் விட்டுக்கிறோம் அந்த மாதிரி.
அண்ணங்கிட்ட இருக்கு பாருடா லாக்கிட்ட.
லாக்கெட் பையில் இருக்குது. அந்த புத்தகத்தை தானே வந்துடுறான்.
ஓகே ஓகே ஓகே.
இதை விட்டாலும் எடுக்குமா?
பிக் சைஸ்ரா,
ஆ நல்ல சைஸ்ப்பா.
செம்ம சைஸ்.
இதே சைஸ் தான் அன்றைக்கி அடித்தேன் நான். இதோட கொஞ்சம் பெருசு.
ரெண்டு இதோட பெருசாக
ஆமாம், இதோட பெருசு தான்.
இருந்தா எல்லாம் அந்த இது எடுத்துடுறான். இன்னொன்று எங்க அந்த ராடு
அது ஏன்னா யாராட ஓடிக்கிறா?
கேட்ட முடியுமா? கேட்ட முடிஞ்சா கேட்டு.
நண்பர்களே, மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரை லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓப்பன் பண்ணி விட்டுருலாம். ஆ நீ வீடு வாங்கிட்டு போடுவியே.
இங்கே பாரு, இங்கே பாரு, அந்த முள் எங்கே மாட்டிக்குதோ அங்கே போ. அந்த முள்ளை பிடிச்சிட்டு இப்படி ஒரு ஆட்ட ஆட்டு கீழே விழுந்துடும்.
அதுக்கேற்ற மாதிரி விட்டா வந்தோம். சரி ஐயோ நானும் அர்ஜென்ட்டு.
ஆ
நீ அந்த வேலையும்
ஐயோ.
ஆ அவ்வளோதான் விடு.
சரி போட்டு வர மாட்டேன். அப்படி தான் விட்டுரு கீழே.